வணக்கம் விவசாய சொந்தங்களே, கிராமங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு வகையான வல்லாரை செடியை பற்றி தான் இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க இருக்கின்றோம். நீர்நிலையில் அதிகமாக காணப்படும் இந்த வல்லாரை செடியானது தற்போது வெயில் காலம் என்பதால் நாம் மண் சட்டியில் நடவு செய்ய இருக்கின்றோம். அந்த வீடியோ பதிவினை தற்போது காணலாம் நண்பர்களே. தற்போது ஒரு மண் சட்டியானது எடுத்துக்கொள்கின்றோம். அதில் பார்த்தீங்கன்னா கீழே தண்ணீர் போகிறப்பல ஹோல்ஸ் போட்டுக்கிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து ஹோல்ஸ் கிட்ட அடியில் போட்டுறோம். ஏன்னா அந்த தண்ணியானது கீழே இறங்குற மட்டும் அதன் அடிப்பகுதியில் போட்டுக்கொள்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா மக்கிய குப்பை உரம் அதை அந்த மண் சட்டியில் நிரப்பிக் கொள்ளலாம். முக்கால் பங்கு நிரப்பிக் கொள்ளலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணீர் விட்டுக்கலாம். அந்த தண்ணியானது நீர் பகுதியானது காய்ந்த பிறகு தற்போது நடவு செய்தெல்லாம் அந்த வல்லாரை செடியானது. இப்போ இந்த வல்லாரை செடியை எடுத்துக்கொள்கின்றோம். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இலையின் அடி பக்கத்துலேயும் வேர் பகுதியானது காணப்படும், சல்லி வேர்களுடன் காணப்படும். தற்போது நடவு செய்தெல்லாம் நண்பர்களே. அந்த வேர் பகுதியானது அந்த உரப்பகுதியில் பதியும்படி நடவு செய்தெல்லாம் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ அது நடவு செய்தாச்சு. நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.